சிலுவை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. சிலுவைக்கு முன்பாக பாவங்களுக்காக பலி செலுத்தப்பட்டது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பலி நமக்கு புரிய வேண்டும். சிலுவைக்கு முன்பாக ஒரு ஆசாரியன் பலி செலுத்துவான் ஜனங்களுக்காக, அவர்களுடைய பாவங்களுக்காக. ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கிறேன். அன்றியும் எந்த ஆசாரியனும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவிர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகந்தரம் செலுத்துகிறவனாயும் நிற்பான். வேதம் சொல்லுகிறது, ஆசாரியன் நாடோறும் ஆராதனை செய்வான், நாடோறும் பலி செலுத்துவான். ஒரே வித பலி, அந்த பலியினால பாவங்கள்லாம் நிவர்த்தி ஆகாது. ஆனா ஒரு பாவங்கள் மூடப்பட்டது போல ஓகே அப்படின்னு ஒருவன் திரும்பி வருவான். இந்த பலியை தினம்தோறும் செலுத்துவானா ஒரு ஆசாரியன். சிலுவைக்கு முன்பாக இருந்த முறைமை இதுதான். ஜனங்களுடைய பாவங்களுக்காக நிவிர்த்தி செய்யப்படாத பலி தினம்தோறும் செலுத்தப்படும். ஆனால் அடுத்த வசனத்தை வாசிக்கிறோம். இவரோ இயேசுவை குறித்து சொல்லுகிறது, பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படி ஆக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து. அங்கே பழைய ஏற்பாட்டில் ஆசாரியன் நிற்பான். ஏன் தெரியுமா? நாளைக்கு ஒருத்தர் பலி செலுத்தணும், நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு பலி செலுத்தணும், அடுத்த நாள் வருவாங்க, வந்துகிட்டே இருப்பாங்க, பலி செலுத்திட்டு உட்கார நேரம் இருக்காது, நின்று கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் இயேசு ஒரே பலியை செலுத்தி முடித்தவராய் உட்கார்ந்து இருக்கிறார். காரணம் என்னவென்றால் வேலை முடிந்தது. ஒரே பலியிலே உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. பாருங்க, ஒரே ஒரே செட்டில்மெண்ட், ஒன் டைம் செட்டில்மெண்ட்ல எல்லாமே முடிகிறது. கடையில் அக்கௌண்ட் வச்சிருக்கும் போது நம்ம ஒவ்வொன்றும் வாங்க வாங்க அங்கே ஆட் ஆகிட்டே இருக்கும். அது மிகப்பெரிய தொகையாயிரும். அந்த தொகையை போய் செலுத்தணும், அதை நம்ம அதை அந்த கடனை அடைக்கணும் அப்படின்ற போது அது மிகப்பெரிய பாரமாக இருக்கும். பழைய ஏற்பாட்டில் எத்தனை பலி செலுத்தினாலும் பாவம் உன்னோட அக்கௌண்ட்ல ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில பலியானாரே, ஒரே பலி, அவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி எல்லா பாவங்களையும் மன்னித்து உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்து அவர் உட்கார்ந்து இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் வசனத்துல பாருங்க. அது என்னவெனில், தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் என்று வேதம் சொல்லுகிறார். சிலுவைக்கு முன்பாக பாவங்கள் எண்ணப்பட்டு அதற்கு தகுந்த பலி செலுத்தப்பட்டு கொண்டே இருந்தது. ஆனால் இங்கே ஒரே பலியினாலே நமக்கு நீதி கிடைத்து, ஒரே பலியினாலே நாம் விடுதலை பெற்று பாவ மன்னிப்பை பெற்று இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் தெரியுமா? அந்த அந்த மன்னிப்பை பெற்றவர்களாய், அந்த பாவத்திற்கு ஒரே பலியினாலே பூரணப்பட்டவர்களாய் அவரும் முடித்து உட்கார்ந்து இருக்கிறார். நாமும் விடுதலையாகி இருக்கிறோம். இனி ஒவ்வொரு முறையும் நீங்கள் பலி செலுத்த தேவையில்லை. அவர் ஒருவருடைய பலியே உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பாவங்களுக்கும் மன்னிப்பு கொடுத்து இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய பாவங்களை நினைக்கிறதில்லை.
பல நேரங்களில் சில பிரசங்கங்களை கேட்டு கூட நம்ம குற்ற உணர்வுகள் வந்துடுறோம். கர்த்தர் உங்களுடைய பாவங்களை பார்க்கிறார். ஆண்டவருக்கு உங்க பாவங்களை நினைக்கிறதுக்கு கூட நேரம் இல்லை. அவர் உலகத்தாருடைய பாவத்தையே எண்ணலைன்னா நீங்க பிள்ளைகள், உங்களுடைய பாவத்தை எண்ணி உங்களை பழி வாங்குவார்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. சிலுவை நமக்கு மிகப்பெரிய மன்னிப்பையும் விடுதலையும் கொடுத்திருக்கிறது. இதை தியானியுங்கள், விடுதலையாகுங்கள், அநேகரை விடுதலையாக்குங்கள். God bless you.